கொல்கத்தால பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாட்டையே உலுக்கி இருந்துச்சு. இந்த சம்பவத்துடைய பரபரப்பு அடங்குறதுக்குள்ள இதே மாதிரியான ஒரு கொடூர சம்பவம் பீகார் மாநிலத்துல அரங்கேறி இருக்குது. பணியில இருந்த செவிலியரை மருத்துவரும் அவரோட கூட்டாளிகளும் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை முயற்சியில ஈடுபட்டிருக்கிற சம்பவம் சர்ச்சை ஏற்படுத்தி இருக்கு. என்ன நடந்தது விரிவா பார்க்கலாம். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி நாட்டையே உலுக்கி இருக்கிறது. அந்த கொந்தளிப்பு அடங்குவதற்குள் மீண்டும் அதே போன்றொரு கொடூர சம்பவம் பீகாரில் அரங்கேறி இருக்கிறது. பீகாரில் உள்ள மருத்துவமனைக்குள் செவிலியர் ஒருவரை அங்கு பணிபுரியும் மருத்துவரே மற்றவர்களுடன் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பீகார் மாநிலம் சமஸ்திபூர் மாவட்டத்தில் உள்ள கங்காபூர் என்ற இடத்தில் ஆர்பிஎஸ் ஹெல்த் சென்டர் என்ற மருத்துவமனை இயங்கி வருகிறது. தினமும் நூற்றுக்கணக்கான உள் மற்றும் வெளிநோயாளிகள் இந்த மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் இம்மருத்துவமனையை மருத்துவர் சஞ்சய் குமார் நிர்வகித்து வருகிறார். மதுவிற்கு தடை செய்யப்பட்டுள்ள பீகார் மாநிலத்தில் இரவு நேரத்தில் மருத்துவர் சஞ்சய் வெளியிலிருந்து மதுவிற்கு ஆர்டர் செய்திருக்கிறார். மதுபானம் மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்த பிறகு மருத்துவரும் அவரது கூட்டாளிகள் இரண்டு பேரும் சேர்ந்து மருத்துவமனைக்குள்ளேயே அமர்ந்து மது அருந்தி உள்ளனர். அப்போது இரவு பணியில் செவிலியர் ஒருவர் வேலை பார்த்து கொண்டிருந்துள்ளார். அந்த சமயத்தில் போதை தலைக்கு ஏறியதும் மருத்துவமனையை உள்பக்கமாக கதவை பூட்டியுள்ளார் மருத்துவர் சஞ்சய் குமார். பின்னர் பணியில் இருந்த அந்த பெண் செவிலியரை மருத்துவர் சஞ்சய் குமாரும் அவரது கூட்டாளிகள் இரண்டு பேரும் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ய முயற்சித்துள்ளனர்.
அவர்களிடம் இருந்து தப்பிக்க செவிலியர் போராடி இருக்கிறார். இருப்பினும் மூவரும் சேர்ந்து அந்த செவிலியரின் கையை பிடித்து கொண்டதால் செவிலியரால் தப்பிச் செல்ல முடியவில்லை. இருந்த போதிலும் அவர்கள் மூவரும் மது போதையில் இருந்ததால் செவிலியரை அவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று தெரிகிறது. அந்த சமயத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட செவிலியர் அருகிலிருந்த பிளேடை எடுத்து தன்னிடம் தகாத முறையில் நடந்து கொண்ட மருத்துவர் சஞ்சய்குமாரின் அந்தரங்க உறுப்பை வெட்டிவிட்டு பூட்டியிருந்த மருத்துவமனை கதவை திறந்து கொண்டு செவிலியர் மருத்துவமனையில் இருந்து வெளியில் தப்பி ஓடிவிட்டார். மருத்துவமனைக்கு வெளியில் ஒரு இடத்தில் மறைந்து கொண்ட அந்த செவிலியர் அங்கிருந்தபடி காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். அங்கு புகார் கொடுத்த செவிலியர் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்த பிறகு அவரை பத்திரமாக மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதன் பின்னர் சம்பவம் நடந்த மருத்துவமனைக்குள் சென்று பார்த்தபோது அங்கு மருத்துவர் சஞ்சய்குமார் காயமடைந்து இரத்த வெள்ளத்தில் மது போதையில் கிடந்துள்ளார். அவரையும் அவருடன் பாலியல் முயற்சியில் ஈடுபட்ட சுனில்குமார் மற்றும் அவதேஷ்குமார் ஆகியோரையும் போலீசார் மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இதுகுறித்து துணை காவல் கண்காணிப்பாளர் சஞ்சய் பாண்டே கூறிய போது, மருத்துவரும் அவரது கூட்டாளிகளும் சேர்ந்து மது போதையில் மருத்துவமனையை உட்பக்கமாக பூட்டிவிட்டு மருத்துவமனையில் பாதுகாப்பிற்காக பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவை ஆஃப் செய்த பிறகு செவிலியரை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றுள்ளனர் என்று கூறியுள்ளார். செவிலியர் அவர்களிடம் இருந்து புத்திசாலித்தனமாக தப்பித்து காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்ததாகவும் தெரிவித்தார். இதனையடுத்து செவிலியரை பாலியல் வன்கொடுமை முயற்சியில் ஈடுபட முயன்ற மருத்துவர் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் சம்பவ இடத்திலிருந்த மது பாட்டில்கள், பிளேட், இரத்த கறை படிந்த ஆடைகளை போலீசார் பறிமுதல் செய்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மருத்துவமனையில் பணியில் இருந்த செவிலியரை மருத்துவரும் அவரது கூட்டாளிகளும் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை முயற்சியில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
பாலியல் வன்கொடுமை முயற்சியில் ஈடுபட்ட மருத்துவரும் அவரோட கூட்டாளிகள் ரெண்டு பேரும் கைதாகி இருக்கக்கூடிய நிலையில இப்படியான பணியில இருந்த ஒரு செவிலியரை மருத்துவரும் அவரோட கூட்டாளிகளும் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை முயற்சியில் ஈடுபடுத்தின சம்பவம் பீகார் மாநிலத்துல அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இத்துடன் இன்றைய kutram நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.